ஹாய் காய்ஸ், நம்ம சிஏஎல் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபேமிலி மக்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வணக்கம். ஸோ நம்ம வீடியோவை யூடியூப்பில் நீ இங்கே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் நான் மார்ச் மந்த் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், இனி நம்ம சேனலில் நெக்ஸ்ட் 2.5 மந்த்ஸ் அந்த சரி, உங்கள் கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் சரி, ஐபிஎல் திருவிழா வந்தாச்சு. Yes, IPL the global entertaining league is back and it's 18th season நம்மள இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா IPL 2025 March 22 சாட்டர்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதோட May 25 வரைக்கும் ஒரே கூத்து தான், கோலாகலமாக இருக்கும். கிரிக்கெட் ஃபேன்ஸ் ஆகும் நடிச்சுக்க போகிறாங்க, செம்மையாக ஸ்ப்ளிட் ஆக போகுது டீம்ஸ்குள்ளே. அண்ட் ஓவரால் நமக்கு ஒரு சூப்பர் ஹாப்பி என்டர்டைன்மெண்ட் கிடச்சிருச்சு. எல்லா ரேஸும் மேட்ச் இருக்குது. ஸோ சூப்பராக இருக்க போது. அது மாதிரி IPL 2025 ரிலேட்டடாக நம்ம சேனலில் வீடியோஸ் வரும்னு சொன்னால் 10 டீமுக்கும் 10 ப்ரிவியூ வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பாருங்கள். ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா IPL 2025 பற்றி தான் ஃபுல் பேஜ் ப்ரிவ்யூ ரிவ்யூன்னு ஷார்ட்ஸில் எல்லாமே வரும், வீடியோவில் ப்ரிவ்யூ வரும். 10 டீம்ஸ் கேப்டன்ஸ் ஃபோட்டோ ஷூட் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மார்ச் 19th வந்து மார்ச் 20th, March 19th வந்து மார்ச் 20th வந்து தேர்ஸ்டே வந்து பாம்பேயில் எடுத்தாங்க ஃபோட்டோ ஷூட். எல்லா 10 டீம்ஸ் கேப்டனுமே பாம்பேயில் அரைவ் ஆனாங்க ஒரு மீட்டிங்காக. அப்போ எடுத்த ஃபோட்டோ ஷூட் தான் அது. ஸோ நீங்கள் இதில் பார்க்கலாம், எல்லா 10 டீம்ஸ் கேப்டனும் ready, IPL ready, match start அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கான வீடியோ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா IPL 2025 first match, அதாவது Royal Challengers Bangalore vs Kolkata Knight Riders Eden Gardens மேட்சோட ப்ரிவ்யூ தான் பேச போகிறோம். எஸ், ஃபர்ஸ்ட் மேட்ச் ஒரு அடிதடி மேட்சாக இருந்தால் சூப்பராக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு ஃபியரி ரைவல்ரி இவங்க ரெண்டு பேருமே. ஸோ அதனால் சூப்பர் மேட்சாக இருக்க போது. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஈடன் கார்டன்ஸ் இதே டீம் ஈடன் கார்டன்ஸில் ஆடும்போது ஒரு லாஸ்ட் ஒரு வின்னில் கொல்கத்தா ஜெயிச்சாங்க, RCB கிட்ட வந்து தோத்தாங்க. ஸோ ஹோப் இந்த தடவையும் கொல்கத்தா அட்வான்டேஜ் இருக்காங்க. லாஸ்ட் 5 ஹெட் டு ஹெட்டில் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா 5, கொல்கத்தா 4, RCB 1. So இதுதான் இவங்களோட பகை. ஸோ ஃபேக்ட் ஆஃப் the டேல இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு அவேல் one of the poorest records இருக்குன்னா அது ஒன்று சேப்பாக் அண்ட் இன்னொன்று ஈடன் கார்டன்ஸ் தான் மக்களே. ஏன்னா RCB சின்னசாமியே அவங்களுக்கு ஒரு வீக்னஸ்ஸு, அதை தாண்டி அவேலையாவது நல்லா பண்ணுவாங்க பார்த்தா அதுலேயும் வீக்னஸ்ஸு. அதில் சேப்பாக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஈடன் கார்டன்ஸ் தான் இருக்குது. Because நிறைய மேட்சஸ் அங்கே தோற்றுருக்காங்க, ஒன்லி 2 or 3 or 4 மாதிரி தான் ஜெயிச்சிருக்காங்க. So RCB in Eden Gardens has always face troubles அப்படின்னு தான் சொல்லணும், பாசிட்டிவாக சொல்கிற மாதிரி இல்லை. பட் இந்த ஃபேக்ட் ஆஃப் the டே இன்றைக்கி நம்ம சொல்கிறோம், RCB இதை மாற்றினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க குவிஸ் பக்கம் போவோம். எல்லா IPL மேட்சஸ்லுமே நான் வந்து ஒரு குவிஸ் வீடியோ வைப்பேன். எல்லாமே உங்களோட என்டர்டெயின் பண்ண, உங்களோட நாலேஜ் டெஸ்ட் பண்ண தான். ஆன்சர் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் தப்போ சரியோ ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இன்றைக்கான குவிஸ் கொஷின் பார்த்தீங்கன்னா, who was the first overseas player to represent both KKR and RCB in IPL history? அதாவது பார்த்தீங்கன்னா இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு KKR RCB ஆடிருப்பார். அதுக்கப்புறம் திரும்பி ஆக்ஷனில் விட்டு இல்லை அதுக்கப்புறம் வரும்போது வேறு டீம் போகும்போது திரும்பி KKR RCBக்காக ஆடிருப்பார். அவர் ஒரு ஓவர்சீஸ் பிளேயர் யார்? ரொம்ப ரொம்ப ஈஸியஸ்ட் கொஷின். கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாரும் நீங்கள் அதை சொல்வீங்கன்னு நம்புறேன். ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேடியம் கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். ஈடன் கார்டன்ஸ் இன் IPL பார்த்தீங்கன்னா always has been a batting paradise. ஏன்னா லாஸ்ட் 2 இயர்ஸில் அடி தடி பிச்சாக மாற்றிருக்கு. பட் அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஈடன் கார்டன்ஸ் வந்து இதுவுமே ஒரு எப்படி மாதிரி பிச்சுன்னா ஈஸியாக கட்டாந்திர பிச்சுன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா ஈஸியாக நீங்கள் இங்கே வந்து 200 மேலேயும் ஸ்கோர் பண்ணலாம். Even 230, 260 last year Punjab Kings highest IPL chase பண்ணாங்களே, அதுவுமே ஈடன் கார்டன்ஸில் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் 140, 150, 160ன்னு ஒரு லோயஸ்ட் மாடரேட் டோட்டலுக்கும் ஆகலாம். ஸோ ஈடன் கார்டன்ஸ்மே எப்பவுமே ஒரு டூ ஃபேஸ் பிச்சு தான். பட் இங்கே பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ் ஸ்பின்னர்ஸுக்கு தான் நான் சொல்லுவேன் பேட்டிங் விட. அண்ட் ஆல்சோ சேசிங் டீமுக்கு ஹை ப்ரிஃபரபிள் ஈடன் கார்டன்ஸில். ஸோ சேசிங் டீமுக்கு நிறைய அட்வான்டேஜ் இருக்குன்னு நான் சொல்கிறேன். Spin to win in Eden Garden. So first RCB கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். அவே டீம் கிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆர்சிபியோட ஸ்ட்ரென்த்ஸ், வீக்னஸ், அவங்களோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும், இந்த மேட்ச்சுக்கு அவங்களோட லெவன்ஸ் எப்படி இருக்க போகுது, அவங்களுக்கு ஆப்போசிட் த்ரெட் யார் யார், பிளேயர்ஸ் வீக்னஸ், பிளேயர் பேட்டில்ஸ் எல்லாமே நம்ம பேச போகிறோம். ஆர்சிபி ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலேயே ரொம்ப வருஷம் கழிச்சு ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிக்க ஆரம்பிப்பாங்க. 2021இல் மும்பையோட ஜெயிச்சாங்க, அதுக்கப்புறம் தோல்வி தான். ஸோ திருப்பி ஆர்சிபி ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிப்பாங்களா, வாங்க என்னன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்குவாடு பற்றி பார்ப்போம். ஆர்சிபியோட ஸ்குவாடு படிச்சிருவோம். விராட் கோலி, ரஜத் பட்டிதார், டிம் டேவிட், தேவ்தத் படிக்கல், அதுக்கப்புறம் விக்கெட் கீப்பர்ஸில் ஃபில் சால்ட், ஜிதேஷ் சர்மா, ஆல்ரவுண்டர்ஸில் Livingstone, Krunal Pandya, Jacob Bethell, Romario Shepherd, Swapnil Singh, Manoj Bhandage, Mohit Rathee. பவுலர்ஸில் Hazlewood, Bhuvneshwar Kumar, Rasikh Salam, Yash Dayal, Suyash Sharma, Nuwan Thushara, Lungi Ngidi and Abhinandan Singh. So overall RCB ஸ்குவாடில் இதுதான் ஆர்சிபியோட ஓவரால் ஸ்குவாட். இதில் பார்த்தீங்கன்னா எந்த இன்ஜுரி கன்சர்ன்ஸும் இல்லை. பெத்தல் ஃபிட் அண்ட் ரெடி, ஹேசல்வுட்டும் ஃபிட் அண்ட் ரெடி. So mostly எல்லாம் ஆடுவான் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆர்சிபி ஓவரால் ஸ்குவாட் வச்சு ஒரு பெஸ்ட் 11 கேகேஆர் மேட்ச்சுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபார்மேட்டில் அவங்க போனால் நல்லாயிருக்கும். Virat Kohli and Phil Salt opening. Number 3 Devdutt Padikkal. Devdutt Padikkal ஒன்றுமே ஆடலைடா நீங்கள் சொல்லலாம். பட் ஒரு ரீசெண்ட் ஃபார்மில் நல்லா இருக்காரு. அண்ட் இன்ட்ரா ஸ்குவாட் ப்ராக்டிஸ் மேட்ச்சில் ஆர்சிபி நல்லா நான் கேள்விப்பட்டேன். ஸோ மேபி அவர் ஆட வைக்கலாம். Number 4 captain Patidar, number 5 Livingstone, number 6 Krunal, number 7 Jitesh wicket keeper, number 8 மொரட்டுக்கால Romario Shepherd, Bhuvneshwar Kumar, Josh Hazlewood, Yash Dayal. So எனக்கு தெரிஞ்சு இம்பாக்ட் பிளேயராக எய்தர் சுயாஷ் சர்மா, ஸ்வப்னில் சிங் வரலாம். வெரைட்டி ஆஃப் bowling options இருக்குது. 6 பவுலர்ஸ் இருக்காங்க ஆல்ரெடி. Livingstone, Krunal, Romario, Bhuvneshwar, Hazlewood, Dayal 6 bowler and Romario Shepherd வரைக்கும் பேட்டிங் இருக்குது. ஸோ இம்பாக்ட் பிளேயராக கண்டிப்பாக சுயாஷ் இல்லைனா ஸ்வப்னில் வந்து ஆடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு கேகேஆர் பற்றி போவோம். கேகேஆர் பற்றி பார்த்தீங்கன்னா கேகேஆர் டீம் வந்து ஹோம் டீம். ஸோ இவங்களுக்கு எப்படின்னா இவங்களுக்கு வந்து பிச்சு பற்றி எல்லாமே தெரியும். அண்ட் ஆல்சோ பிளேயிங் லெவன் காம்பினேஷனும் ஆல்மோஸ்ட் சிமிலராக தான் இருக்கும். ஏன்னா லாஸ்ட் இயரோட அப்படியே டீம் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. என்ன கேப்டன் இல்லை, ஃபில்சால்ட் இல்லை, ஸ்டார்க் இல்லை, மற்றபடி அதே டீம் தான் இந்த வருஷமும் இருக்குது. ஸோ இந்த கேகேஆர் அணி ஃபர்ஸ்ட் மேட்சை எப்படி அணுகுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஒரு ஸ்பின் ஃப்ரெண்ட்லி பிச் தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஏன்னா majority of RCB bowler spin batsman ஸ்பின்னுக்கு week. So கண்டிப்பாக ஒரு ஸ்பின் ஃப்ரெண்ட்லி பிச் தான் கேகேஆர் ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் மேட்ச். ஸோ இவங்களோட ஸ்குவாட் படிச்சிடும். அதுக்கப்புறம் கம்பேரிசன் போவோம். அதில் தான் வீடியோ ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ரிங்கு சிங், ரமன்தீப் சிங், ரகுவன்ஷி, ரஹானே, மனிஷ் பாண்டே, விக்கெட் கீப்பர்ஸில் குர்பாஸ், டிகாக், லூனி சிசோடியா, ஆல்ரவுண்டர்ஸில் Venkatesh Iyer, Sunil Narine, Andre Russell, Moeen Ali, Rovman Powell, Anukul Roy. பவுலர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம Varun Chakravarthy, Anrich Nortje, Harshit Rana, Spencer Johnson, Vaibhav Arora, Umran Malik, Mayank Markande. Umran Malik has been ruled out of IPL 2025 மக்களே. ரீசெண்டாக நியூஸ் வந்தது. சேட்டன் சக்காரியா வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக பிக் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டே ஸ்குவாடில் இருந்தால் பட் மேட்ச் அல்ல. ஸோ இதுதான் கேகேஆரோட ஸ்குவாடு. இதுலேருந்து இவங்க ஒரு பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இது என்னோட ப்ரிடிக்ஷன். கேகேஆரோட பிளேயிங் லெவன் பற்றி பார்த்தீங்கன்னா Quinton de Kock, Sunil Narine ரெண்டு லெஃப்ட் ஹேண்ட் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப். அவங்க ஓப்பனிங் ஆடுவாங்க. டிகாக் கீப்பிங் பண்ணுவார். நம்பர் 3 புது டெசிக்னேட்டட் கேப்டன் அஜிங்கியா ரஹானே. நம்பர் 4ல் 23 க்ரோர் வெங்கடேஷ் ஐயர். நம்பர் 5ல Rinku Singh. Number 6 Andre Russell. Number 7 Ramandeep Singh. Number 8 Harshit Rana. Number 9 Vaibhav Arora. Number 10 Anrich Nortje. Number 11 Varun Chakravarthy. Impact பிளேயராக கண்டிப்பாக அங்கிரிஷ் ரகுவன்சி தான் வருவார். நான் மோஸ்ட்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். லாஸ்ட் இயர் சூப்பராக பண்ணார். ஸோ மோஸ்ட்லி ரகுவன்சி வருவார். ஆர்எல்ஸ் மணிஷ் பாண்டே வருவாங்க. மோஸ்ட்லி பேட்டிங் தான் ஸ்ட்ரென்தன் பண்ண பார்ப்பாங்க. பவுலிங் நல்ல வெரைட்டி இருக்குது கேகேஆருக்கு. ஸோ மோஸ்ட்லி இந்த பிளேயிங்கில் வந்து ஆர்சிபி கூட ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனா எக்ஸ்ட்ரா ஸ்பின்னர் வேணும்னா அனுகுல் ராய் இல்லைனா மயாங்க் மார்க்கண்டே கூட ஆட வைக்கலாம். ஸோ எப்படி வேணால் கேகேஆர் பிளேயிங் லெவன் செட் பண்ணலாம். So first RCB captain, KKR captain பற்றி பார்த்துருவோம். ஆர்சிபி கேப்டன் பார்த்தீங்கன்னா ரஜத் பட்டிதார். இவர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஐபிஎல்ல கேப்டன்சி பண்ணுறாரு. எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, fresh to the core. So எப்படி பண்ண போகிறான்னு தெரியல. சையத் முஷ்டக் அலியில் மத்திய பிரதேசம் நல்லா லீட் பண்ணார். பட் இது ஒரு different ball game all together, அது ஒரு டிஃப்ரெண்ட் லீக். ஸோ அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை எக்ஸ்பெக்டேஷன், ஹை ப்ரெஷர் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் எப்படி பட்டிதார் கோப்ப பண்ணுறான்னு பார்ப்போம். But as a batsman I believe கண்டிப்பாக வந்து சுனில் நரேனையும் வருண் சக்கரவர்த்தியும் கண்டிப்பாக டேக் டவுன் பண்ணுவார். பேசர்ஸ் கிட்ட கொஞ்சம் அக்ரெசிவாக ஆடலாம், கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி ஆடலாம். பட் ஸ்பின்னு வந்துட்டாலே அடின்னு அடிப்பார். ஸோ கேப்டனோட கான்ட்ரிபியூஷன் இந்த மேட்ச்சில் பேட்டிங்கோட ஆஸ் அ பிளேயராக என்ன பண்ணுறான்னு நான் வெயிட் பண்ணுறேன். ஒரு 30-40 அடிச்சா நல்லாயிருக்கும் பட்டிதார். ரஹானே பற்றி பார்த்தீங்கன்னா ரஹானே லாஸ்ட் இயர் சுத்தமாக ஃபார்ம்லேயே இல்லை சிஎஸ்கேக்கு. ஏதோ ஒரு மேட்ச் அடிச்சார், அதுக்கப்புறம் பெஞ்ச் பண்ணிட்டாங்க. அண்ட் ஆல்சோ கொடுத்த சான்சஸும் அவரும் யூட்டிலைஸ் பண்ணல. பட் இப்போ இன் ரீசன்ட் சையது முஷ்டக் அலி மும்பைக்கு சூப்பராக ஆடினார், செம ஃபார்மில் இருக்கார். அதே மாதிரி ரிப்ளிகேட் பண்ணால் KKR will be more more happier because Shreyas Iyer ரோலை ரீப்ளேஸ் பண்ணார் as a both batsman and captain. At least அதுக்கு ஒரு ஹாஃப் பர்சன்டேஜாவது கொடுக்கணும். கேப்டன் பார்த்தீங்கன்னா இவர் லாஸ்ட்டாக ராஜஸ்தான் ராயல்ஸ் பண்ணது, அதுக்கப்புறம் இப்போ தான் வராரு. நடுவில் வந்து அவ்வளோவா பிளேயராக ஷைன் பண்ணல, சிஎஸ்கே பண்ணார். ஸோ is கேப்டனாகவும் ரஹானேக்கு ப்ரெஷர் இருக்குது, பேட்ஸ்மேனாகவும் ப்ரெஷர் இருக்குது. என்ன பண்ணான்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு டீமோட பேட்டிங் பார்ப்போம், எந்த பேட்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்த்துருவோமே. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் போவோம். ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா king Kohli along with Phil Salt தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க. கோலி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஒரு மஜா ஐபிஎல்லாக போச்சு அவருக்கு. ஆரஞ்சு கேப் வாங்கினார் 741 ரன்ஸோட. பட் என்ன தான் டீம் ஃபைனான்ஸ் வரலனாலும் அவரோட எஃபர்ட் அவர் எப்பயுமே கொடுப்பார் ஆர்சிபிக்கு, அவரோட உயிரையே கொடுப்பார் ஆர்சிபிக்கு. ஸோ அதனால டவுலே வேணாம். ஃபஸ்ட்டு மேட்ச் பற்றி பேசினா ஃபஸ்ட்டு மேட்ச்சில் விராட் கோலி கண்டிப்பாக ஹர்ஷித் ராணா, வைபவ் அரோரா ப்ராப்ளம் கொடுப்பாங்க. ஏன்னா inswingers and slower off cutters Virat Kohli கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்திருக்கு. அண்ட் கேகேஆர் கூட லாஸ்ட் டைமே சரியாக பர்ஃபார்ம் பண்ணல ரெண்டு மேட்சுமே. ஸோ அதனால் கண்டிப்பாக வைபவ் அரோரா, ஹர்ஷித் ராணா ப்ராப்ளமாக இருப்பார். பட் அவரை ஓட்டிட்டா கண்டிப்பாக 50 லோடிங்கோன்னு எனக்கு தோணுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேவ்தத் படிக்கல் நான் ஒன் டவுன் ஆடுவான்னு சொல்லியிருந்தேன். ஃபில்சால் பற்றி நான் பின்னாடி விக்கெட் கீப்பர்ஸில் வரேன். தேவ்தத் படிக்கல் எனக்கு தெரிஞ்சு ஆடினா அவருக்கு இந்த பிச்சு ஐடியலாக இருந்தாலும் கொஞ்சம் ட்ரபிள் பண்ணுவாருன்னு தோணுது. ஏன்னா சுனில் நரேன், வருண் சக்கரவர்த்தி கிட்ட அவர் அவ்வளோவா ட்ராக் ரெக்கார்டு இல்லை. ஸ்பின்னுக்கு அகேன்ஸ்ட் அவர் கொஞ்சம் வீக்காக தான் ஆடுவார். மேபி வைபவ் அரோரா, ஹர்ஷித் ராணா அவர் தாண்டிட்டார்னா இவங்களை கொஞ்சம் ஆடலாம். மோஸ்ட்லி டிம் டேவிட் ஃபினிஷிங்கில் வருவார். பட் அவரா ரொமேரியோ ஷெப்பர்டான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. சப்போஸ் டிம் டேவிட் வந்தார்னா கண்டிப்பாக Andre Russell, Harshit Rana, Vaibhav Arora take down பண்ணுவார். ஈவன் ஆண்ட்ரிக் நோர்கே கூட அடிக்கலாம். ஏன்னா டேவிட் இப்போ செம்ம ஃபார்மில் இருக்கார். ஸோ சிக்கார் ஆட மாட்டார். டேவிட் ஃபினிஷிங்கில் நல்லா ஒரு 20-30 அடிக்கணும். பட்டிக்கல் கொடுக்குற சான்ஸை யூஸ் பண்ணணும் ஃபஸ்ட் மேட்ச்சில். கேகேஆர் பேட்ஸ்மேன்ஸ் பற்றி போவோம். ஸோ இவங்களுக்கு ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா அந்த சுனில் நரேன் அண்ட் டிகாக். பட் இப்போ மிடில் ஆர்டர் பற்றி பேசுகிறேன். அவங்க வந்து சுனில் நரேன், டிகாக் பின்னாடி வரேன். ஸோ மனிஷ் பாண்டேக்கு மோஸ்ட்லி சான்ஸ் கிடைக்காதுன்னு தான் நினைக்கிறேன். கேப்டன் அஜிங்கியா ரஹானே ஆஸ் அ கேப்டனாகவும் ப்ரூவ் பண்ணோம், பேட்டிங்கும் நல்லா ஆடணும். Because last year ஃபார்ம்லேயே இல்லை. ஸோ இந்த வருஷம் ரஹானே கிட்டேருந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம். பட் இந்த மேட்ச் அவருக்கு எப்படின்னா யாஷ் தயால் அண்ட் ஹேசல்வுட் கண்டிப்பாக ட்ரபுள் பண்ணுவாங்க.
ஸோ அவரை எப்படி தாண்டி ஆடுறாங்கன்னு பார்ப்போம். ஸ்பின்னர்ஸ்லாம் ரஹானே ஆடிடுவான்னு தான் தோணுது. பேஸ் தான் கொஞ்சம் கஷ்டம். ரகுவன்சி இம்பாக்ட் பிளேயராக வந்து ஒரு 20-30 ஆடி ஆடி கொடுத்தா கூட சூப்பர் தான் KKR பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா KKRோட வாரியர் ரிங்கு சிங். இவருக்கு லாஸ்ட் இயர் ஒரு ஆர்டினரி சீசன் தான். ஏன்னா இவருக்கு அவ்வளோவா சான்ஸே கிடைக்கல. இந்த சீசன் நல்லா மேலே ஆடி 2023 ரிங்குவை பார்க்கணும்னு நினைக்கிறேன். இவருக்கு பார்த்தீங்கன்னா RCB அகேன்ஸ்டாக நல்லா ஒரு கேமியோ ஆனார். இதே ஈடன் கார்டன்ஸில் 20 30 அடிப்பார். ஸோ அந்த மாதிரி ரிங்கு சிங் நல்லா மேட்ச் ஆடணும். இவருக்குமே யாஷ் தயால் செம்ம காம்பினேஷன், மறக்காதீங்க. ரிங்கு யாஷ் தயால் அது ஒரு காம்போ. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஸ்பின்னர்ஸ் குணால் பாண்டியா, சுயாஷ் ஆர் ஸ்வப்னில் கொஞ்சம் கஷ்டப்படலாம். பட் எனக்கு தெரிஞ்சு பேஸ் பவுலர்ஸில் ஏசுல் புவி எய்தர் மாட்டினா மாட்டலாம், இல்லைனா ஒரு 30 40 ஈவன் 50 கூட அடிக்கலாம். ஸோ ரிங்கு சிங் தான் மிடில் ஆர்டரில் காப்பாற்ற போகிறாரு கொல்கத்தா நைட் ரைடர்ஸை. ஸோ நெக்ஸ்ட் கீப்பிங்ஸில் கீப்பர் பக்கம் போவோம். ஸோ விராட் கோலியோட ஃபில்சால்ட் தான் ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். One down Devdutt Padikkal. Phil Salt இந்த பிச்சில் ஆடாத நாளே இல்லை. ஏன்னா லாஸ்ட் இயர் 12 இன்னிங்ஸ் ஆனார். அதில் 7 ஹோம் கேமில் கொல்கத்தாக்கு அங்கே தான் ஆனார். ஸோ அவருக்கு இந்த பிச்சை பற்றி எல்லாமே தெரியும். அண்ட் கொல்கத்தா கூட 1 இயர் ஃபுல்லாகவே இருந்திருக்காரு. ஸோ அவர் இந்த பவுலிங் அட்டாக் அப்படியே அவருக்கு தெரியும். ஈவன் நரேன், வருண் சக்கரவர்த்தி, வைபவ் அரோரா, ஃபில்சால்ட். ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்க எல்லாரையும் ஓவர் கிரியேட் பண்ணால் ஒரு ஃபில்சால்ட் ஷோ நாளைக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்னைக்கு ஃபில்சால்ட் ஷோ கண்டிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஜிதேஷ் சர்மா ஃபினிஷிங்கில் ஒரு ஹேண்டி 25-30 அடிச்சாலே போதும் RCBக்கு. ஏன்னா அவர் வந்து கண்டிப்பாக பின்னாடி ரசல், ஹர்ஷித் ராணா தான் ஆட போகிறார். ஸோ அவர் நல்லா டேக் டவுன் பண்ணால் ஃபில்சால்ட், ஜிதேஷ் சர்மா செம்ம எக்ஸ்ஃபேக்டர் பிளேயராக இருப்பாங்க நம்புறேன். ஸோ கொல்கத்தா கீப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ரஹமுல்லா குர்பாஸ், நூனித் சிசோடியா, டிகாக் எல்லாரும் நீங்கள் சொல்லலாம். லெஃப்ட் அண்ட் ரைட் காம்போ ஆடலாம், குர்பாஸ் ஆடலாம். பட் குர்பாஸுக்கு பேட்டில் பட்டே கிட்டத்தட்ட 4 மாதம் ஆச்சு. டீகாக்காவது அப்பப்போ SA20ல் ஏதோ கொஞ்சம் ஃபார்ம் காமிச்சார், CPLலும் காமிச்சார். ஸோ அதனால் நான் டீகாக்கே ப்ரிஃபர் பண்ணுவேன். எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் டீகாக் தான் போவாங்க. டீகாக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜோஸ் ஹேசல்வுட் கண்டிப்பாக ட்ரபிள் பண்ணுவார். புவனேஸ்வர் குமார் கிட்டுமே அவருக்கு நிறைய ட்ராக் ரெக்கார்டு இல்லை. ஸோ கண்டிப்பாக இவங்க 2 பேர் தாண்டிட்டா டீகாக் ஷோ இருக்குது. பட் இவங்க 2 பேர் கிட்ட அவுட் ஆகிட்டா டீகாக் கஷ்டப்படுவார். ஈவன் நரேனுக்குமே ப்ராப்ளம் இருக்குது. நான் அது பின்னாடி பேச வரேன் ஆல்ரவுண்டர்ஸில். ஸோ நெக்ஸ்ட்டு ரெண்டு டீமோட ஆல்ரவுண்டர்ஸ் கம்பேர் பண்ணுவோம். பேட்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு டீமும் ஈக்குவலாக தான் தெரியுது. அந்தளவுக்கு ப்ராப்ளம் இருக்குது. அண்ட் ஆல்சோ நல்ல பிளேயரும் இருக்காங்க. ஆல்ரவுண்டர்ஸில் யார் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஸோ ஆல்ரவுண்டர்ஸில் Romario Shepherd, Liam Livingstone, Jacob Bethell. So இதில் யார் ஆடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் ரொமாரியோ ஷெப்பர்ட் அண்ட் லிவிங்ஸ்டன் ஆடுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். பெத்தல் ஃபஸ்ட்டே எடுத்து ஆட விட மாட்டாங்க, அவர் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை. லியாம் லிவிங்ஸ்டன் ஹிட்டார் மிஸ்ஸுங்க, கண்டிப்பாக பட்டாபாகம் பராட்டி லேகியம். இவர் பார்த்தீங்கன்னா நிறைய நான் வருண் சக்கரவர்த்தி ஆடினாலே கோவிந்தான்னு சொல்கிறேன் நான் கண்டிப்பாக. அதெல்லாம் தாண்டிட்டார்னா மேபி ஃபினிஷிங்கில் ரசல்லோ அஷிதானாவோ போட்டால் மேபி அடிக்க வாய்ப்பு இருக்குது. பட் ஸ்பின்னர்ஸ் கிட்ட லியாம் லிவிங்ஸ்டன் ஓட்டுறாரான்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். ரொமேரியோ ஷெப்பர்டோட டாஸ்க் சிம்பிளுங்க. 17th 20th ஓவரில் அனுப்புவாங்க, ஒரு 20-30 கான்ட்ரிபியூட் பண்ண சொல்லுவாங்க, அவ்வளோதான். மோஸ்ட்லி அதுதான் வேலையாக இருக்கும். ஷெப்பர்ட் பவுலிங்கில் நல்லா போட்டால் நல்லாயிருக்கும், ரன் லீக் பண்ணாமல். ஏன்னா KKRல டெமான்ஸ்ட்ரேட்டிங் ஹிட்டர்ஸ் இருக்கா. லிவிங்ஸ்டன் ஒரு 2 ஓவர் ஓட்டலாம். இந்த சைடு இந்தியன் ஆல்ரவுண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா குருணால் பாண்டியா, மோஹித் ரத்தி, ஸ்வப்னில். இல்லை குருணால் பாண்டியா கண்டிப்பாக ஆடுவார், மோஹித் ரத்தி ஆட மாட்டார். ஸ்வப்னில் சிங் ஆர் சுயாஷ் மேபி பேக்கப்பில் வரலாம். குருணால் பாண்டியா பார்த்தீங்கன்னா 4 ஓவர் ஓட்டிடலாம். ஆனால் விக்கெட் எடுப்பாரா தெரியாது. ஏன்னா குருணால் பாண்டியா எக்கனாமிக்கல் பவுலராக தான் நம்ம பார்த்துருக்கோம். விக்கெட் டேக்கிங் பவுலராக நம்ம அவ்வளோவா பார்த்து கிடையாது. So maybe KKR batsmens, left hand batsmens தடுமாறுறாங்களோ இல்லையோ, ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்ஸ் கொஞ்சம் இருக்காங்க. ரசல், ரமன்தீப் சிங், அதுக்கப்புறம் ரஹானே, ரகுவன்சின்னு. ஸோ மேபி இவங்க கிட்ட குருணால் எஃபெக்டிவாக இருப்பார். பேட்டிங்கில் ஒரு 20-30 அடிக்கணும். ஸ்பின்னர்ஸ் எப்படி ஆடுறான்னு KKRல பார்ப்போம். இந்த சைடு ஆல்ரவுண்டர்ஸ் பக்கம் போவோம். கொல்கத்தா ஆல்ரவுண்டர்ஸ். கொல்கத்தா ஆல்ரவுண்டர்ஸில் பார்த்தீங்கன்னா மொயின் அலி, வெங்கடேஷ் ஐயர், ரோமன் பவுல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரோமன் பவுலும் ஆட மாட்டார், வெங்கடேஷ் ஐயரும் ஆட மாட்டார். மோஸ்ட்லி சாரி, மாற்றி சொல்லிட்டேன், ரோமன் பால், மொயின் அலி ரெண்டு பேரும் ஆட மாட்டாங்க. வெங்கடேஷ் ஐயர் மட்டும்தான் ஆடுவார். வெங்கடேஷ் ஐயருக்கு ஆர்சிபி அகேன்ஸ்டாக செம ட்ராக் ரெக்கார்ட் இருக்குது. அவர் ஆர்சிபி அகேன்ஸ்டாக ஒரு ஆவரேஜ் மட்டுமே 39 வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வெங்கடேஷ் ஐயர் ஆர்சிபியை கண்டிப்பாக டேக் டவுன் பண்ணுவார்னு நம்புறேன். அண்ட் ஆல்சோ 23 க்ரோருக்கு அவர் ப்ரூவ் பண்ணி ஆகணும். ஒவ்வொரு மேட்ச் இல்லைனாலும் அட்லீஸ்ட் இந்த மாதிரி மேட்ச் ப்ரூவ் பண்ணோம். ஸோ ஒரு 45-50 எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் வெங்கடேஷ் ஐயர் கிட்டேருந்து. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரமன்தீப் சிங், ஆண்ட்ரே ரசல். ரமன்தீப் சிங் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு செம்ம ஆல்ரவுண்டராக டெவலப் பண்ணிட்டு வராரு. எமர்ஜிங் அப்புறம் நல்லா பண்ணால் லாஸ்ட் இயர் ஐபிஎல்லையும் ப்ராமிஸ் காமிச்சாரு. ஸோ இந்த தடவை இதே மாதிரி ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டாக நல்ல ஒரு சீசன் டிஃபைனிங் ஸ்டார்ட்டாக கொடுக்கணும். லாஸ்ட் இயர் இதே ஆர்சிபி கூட தான் ஈடன் கார்டன்ஸில் ஒரு செம்ம கேமியோ அடிப்பார். ஒரு 7 ஆஃப் 20 செம்ம நாக்கு. அந்த மாதிரி ஒரு நாக்கு ஆடணும். பவுலிங் ஒரு நம்பி கொடுக்கலாம். என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ஆண்ட்ரே ரசல் லாஸ்ட் இயர் ஃபார்மை ரெப்ளிகேட் பண்ணுவாரா தெரியாது. பட் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் அவரோட ஃபிட்னஸ் எப்படி இருக்கும்னு தெரியும். 3 ஓவர் 4 ஓவர் போடுவாரா தெரியாது. பேட்டிங்கில் கிடைக்கிற சான்ஸில் 20-30 அடிக்கணும். பட் ரசல் கண்டிப்பாக ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுறான்னு நம்புறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுனில் நரேன் சொல்லவே வேணாம். ஓப்பனிங்கில் டீகா கூட ஆட போகிறாரு. பவுலிங்கில் 4 ஓவர் போட்டுருவார். சீரியஸ்லி சொல்கிறேன், ஆர்சிபிக்கு சுனில் நரேன் பேட்டிங்லேயும் ஏமா பவுலிங்லேயும் ஏமா. நீங்கள் வேணால் பாருங்கள். பட் எனக்கு என்ன பயமாக இருக்குன்னா, பழைய வருஷம் அந்த ஆடின சுனில் நரேன் இந்த வருஷம் வருவாரா? சரியான ஒரு கேள்விக்குறி இருக்குது. பட் அதை ஆடிட்டார்னா வேற லெவல். Because batting எங்கேயுமே அவர் ஆடவே இல்லை ஐபிஎலுக்கு அப்புறம். பவுலிங்லுமே அப்பப்போ இன்ஜுரின் ஃபிட்னஸ் கன்சர்னால ஆடுறதில்லை. ஸோ இந்த ஐபிஎல்ல பழைய நரேனை பார்க்கலாமா இல்லையா? அட்லீஸ்ட் ட்ரபிள் பண்ணுற நரேனாவது பேட்டிங்கில் பார்க்கலாமா? பார்க்கலாம். பவுலிங்கில் சூப்பராக போட்டுருவார், பேட்டிங் தான் தெரியல. ஆல்ரவுண்டர்ஸ் கேகேஆருக்கு நான் இந்த சைடு அட்வான்டேஜ் தரேன் கண்டிப்பாக. ஸோ பவுலிங் டிபார்ட்மெண்ட் போவோம். பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து ஆர்சிபி வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம். யாஷ் தயால் இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபான் மெமரிஸ் இருக்குது. என்னன்னா ரிங்கு சிங் மறந்துடுவார். பட் மற்றபடி கேகேஆருக்கு அகேன்ஸ்டாகவே ஒரு பயங்கர இது இருக்குது. ஸோ அந்த டீம்னாலே ஒரு மாதிரி இதுவாகிடுவார். But past is past, Rinku Singh அதை விட்டுருங்க. யஷ் தயால் இந்த பிச்சில் பார்த்தீங்கன்னா சப்போஸ் விங்கு கிடைக்கலன்னா மேபி அடிச்சிருவாங்களோன்னு தான் தோணுது. கொஞ்சம் வெரைட்டி ஸ்லோயர் ஒன் சாஃப்ட் கட்டெல்லாம் ட்ரை பண்ணால் யஷ் தயால் நல்லா போடலாம். ஏன்னா நரேன், டீகாக், ரஹானேலாம் கொஞ்சம் ஆடணும். டெத்தில் ரசல், ரமன்தீப் ஆடணும். So Yash Dayal below 40 runs கொடுத்து ஒரு 2 விக்கெட் எடுத்தாலே சூப்பர் தான் ஈடன் கார்டன்ஸில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா நுவான் துஷாரா, இங்கிடி, ஏசல்வுட் கண்டிப்பாக ரெண்டு பேர் ஆட மாட்டாங்க. ஏசல்வுட் ஃபிட்டுன்றதுனால ஏசல்வுட் வருவார். எனக்கு தெரிஞ்சு ஆர்சிபி இந்த மேட்ச் ஜெயிப்பாங்கன்னா அதுக்கு ஹேசல்வுட்டோட 4 ஓவர் தான் ஒரு சீரியஸ் ரீசனாக இருக்க போது பவுலிங்கில். ஏன்னா புவி வந்து எப்படியாவது போட்டுருவார். பட் ஹேசல்வுட்டோட 4 ஓவர் கண்டிப்பாக ட்ரபுள் பண்ணும் கேகேஆர் பேட்டிங்கை. நரேனா இருக்கட்டும், ரஹானியா இருக்கட்டும், டீகாக்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ரகுவன்ஷி ஐயரா இருக்கட்டும், கண்டிப்பாக ட்ரபுள் பண்ணும் ஹேசல்வுட்டோட 4 ஓவர்ஸ். டெத்தில் போடுவாரான்னு தெரியல. பட் கண்டிப்பாக Josh Hazlewood will be the X factor in bowling. பேட்டிங்கில் நான் ஃபில் சால்ட், ஜித்தேஷ் சொன்னேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஈடன் கார்டன்ஸில் ஜாஷ் ஹேசல்வுட்டோட 4 ஓவர் கண்டிப்பாக ஒரு வைட்டல் ரோல் ப்ளே பண்ணும் ஆர்சிபிக்கு. அதை வச்சு தான் ஜெயிப்பாங்க இல்லையான்னு தெரியும். இந்தியன் பவுலர்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார், ரசிக் சலாம். ரசிக் சலாம் வந்து நான் இம்பாக்ட் பிளேயராக ஆட வைப்பேன். But since KKR is spin friendly பிச்சுன்றதுனால maybe நான் குணால் பாண்டியாவை தாண்டி ஸ்வப்னில் சுயாஷ் ஆட வைப்பேன். ரசிக் சலாம் என்னன்னு தெரிஞ்சு மோஸ்ட்லி ஆட மாட்டார். பட் அவர் நல்லா போகிறான்னு கேள்விப்பட்டேன். ஆடினா சந்தோஷம் தான். சரி, என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். புவி ஆஸ் யூஷுவலுங்க கேகேஆருக்கு அகேன்ஸ்டாக ஒரு செம்ம ரெக்கார்டு வச்சிருக்காரு. ஈவன் நரேனுமே நிறைய அவுட் பண்ணியிருக்காரு, ரஹானேவும் நிறைய அவுட் பண்ணியிருக்காரு. So KKR against Bhuvi will be super matchup. So Bhubaneswar குமாரோட கை தான் ஓங்கும், சீனியர் பவுலராக வரப்போறாரு. ஸோ இவருமே பிலோ 40 ரன்ஸ் ஒரு 2-3 விக்கெட்ஸ் எடுத்தாலுமே சூப்பர் தான். ஸோ புவி கிட்டேருந்து ஒரு நல்ல ஷோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். Bhuvi Hazlewood will be the key for RCB.
KKR பற்றி போவோம். KKR பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா லாஸ்ட் இயர் செம்ம ஃபைண்ட் ஆஃப் the season. இப்போ இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் டெபியூ பண்ணிட்டாரு, சாம்பியன்ஸ் ட்ராஃபி டெபியூ பண்ணிட்டார். So will be high and confidence. ஜெயிக்கிற வின்னிங் ஸ்குவாடில் வேறு இருந்தார் சாம்பியன்ஸ் ட்ராஃபி. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஹர்ஷித் ராணா கொஞ்சம் இம்ப்ரூவ் சீசனாக இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் பண்ணது ரெப்ளிகேட் பண்ணுவாரா தெரியாது. பட் ஆனால் பவுலிங்கில் ரன் லீக் பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் 30-40 கொடுப்பார். பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருக்காரு. ஸோ ஹர்ஷித் ராணோட 4 ஓவர்ஸ் கண்டிப்பாக கீயாக இருக்கும் KKRக்கு. ஏன்னா RCB batsmen கொஞ்சம் ஸ்லோவர் பால்ஸுக்கு வீக்கு. ஸோ அதனால் ஹர்ஷித் ராணோட 4 ஓவர் சீரியஸ் ரோலை ப்ளே பண்ணோம். ஓவர்சீஸ் பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரிக் நோர்கியா, ஸ்பென்சர் ஜான்சன் பார்த்தா ஈஸியாக ஸ்பென்சர் ஜான்சன் தான் ஆட வைப்பாங்க. பட் ஸ்டார்க் மாதிரி ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் எனக்கு தேவைன்னா மேபி ஸ்பென்சர் ஜான்சன் ஆட வைக்கலாம். இது எனக்கு ஒரு குழப்பம் இருக்குது. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் யார் ஆடுறாங்கன்னு பார்ப்போம். Rather than that Umran Malik இல்லை, சேட்டன் சக்காரியா தான். So Sakariya mostly backup. Vaibhav Arora power பிளேல கண்டிப்பாக கோலியை ட்ரபிள் பண்ணுவான்னு சொல்லுவேன். ஈவன் ஃபில் சால்ட்டே ட்ரபிள் பண்ணலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு வைபவ் அரோரா ஓப்பனிங் ஸ்பெல் கண்டிப்பாக கொல்கத்தாவுக்கு ஒரு டிஃபைனிங்காக இருக்கும் மேட்ச்சில். ஏன்னா சப்போஸ் பவர் பிளேயில் அடி வாங்கிட்டா கஷ்டம். வைபவ் அரோரா மட்டும் ஒரு 2 விக்கெட் பவர் பிளே எடுத்துட்டா கண்டிப்பாக KKR கையில் தாங்க மேட்ச். ஏன்னா அவர் பால் ஸ்விங் ஆச்சு மூவ் ஆச்சுன்னா அவர் ஒரு டெட்லி பவுலர். ஸோ வைபவ் அரோரா கிட்ட நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். யார் அந்த ஓவர்சீஸ் பிளேயர் ஆட போகிறாங்கன்னு எனக்கு இன்னும் கன்ஃபியூஷன்லேயே இருக்குது ஃபஸ்ட்டு மேட்ச். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேட்டன் சக்காரியா இதுவுமே ஒரு நல்ல பவுலர் தான். உம்ரான் மாலிக் பல்லா ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தார். பட் மோஸ்ட்லி பிளேயிங் விளாட வாய்ப்பு இல்லை. சப்போஸ் ஆடுறதா இருந்தால் ஏதாவது ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஓவர்சீஸ் பவுலரை ட்ராப் பண்ணிட்டு சக்காரியா ஆடிட்டு இம்பாக்ட் பிளேயராக மொயின் அலி இல்லை ரோமன் போவல் கூட்டிகிட்டு வரலாம். பட் அது KKR பண்ண மாட்டாங்க. ஸோ மோஸ்ட்லி சக்காரியா பேக்கப்பில் தான் இருக்காரு, பெஞ்சில் இருப்பார். பட் ஒரு நல்ல பவுலர், அட்லீஸ்ட் இனி வர மேட்ச்சில் சான்ஸ் கிடைக்கலாம். சீரியஸ்லி நல்ல bowler, back off than slower ball போடுவார், 130 போடுவார். ஸோ இதுதான் KKRோட பவுலிங் மீன் பேஸ் ஆர்சிபியோட கம்பேர் பண்ணால். ஸ்பின் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கு சுயாஷ் சர்மா, ஸ்வப்னில் சிங் அந்த அளவுக்குலாம் நான் டெட்லி ஸ்பின்னர்ஸ்லாம் சொல்ல மாட்டேன். பட் KKRல கண்டிப்பாக ஸ்பின்னுக்கு அசிஸ்டன்ஸ் இருக்குது. சுயாஷ் சர்மா 2023 KKRக்கு இருந்திருக்காரு. ஸோ அவருக்கு இந்த பிச்சு பற்றி தெரியும். ஸோ ஹோப் அவர் அதை ரெப்ளிகேட் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி அவர் ஆட வைப்பாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. சப்போஸ் ஆட வச்சாங்கன்னா அவரோட லெக் ஸ்பின் கண்டிப்பாக சில பல பிளேயர்ஸ்க்கு டபுளாக இருக்கும். ஸ்வப்னில் சிங் மோஸ்ட்லி ஆடினா ரன் எக்கனாமிக்கலாக போடுவார், விக்கெட் எடுப்பாரா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். KKR spin பற்றி நான் பேசவே முடியாது. வருண் சக்கரவர்த்தி, சுனிலன் 8 ஓவர்லேயே எனக்கு தெரிஞ்சு RCB பொட்டலமாயிடுவாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது. அந்த டீமில் எல்லாருமே ஸ்பின்னுக்கு கேஸ் மக்களே, நான் கலாய்க்கல, சீரியஸாக சொல்கிறேன். எல்லாருமே ஸ்பின்னுக்கு வீக்கு. வருண் சக்கரவர்த்தி, சுனில் நரேன் போட்டாலே அந்த டீம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த 8 overs of spin win easily decide the fate of RCB. இவங்க நெட் ஓனில் 3-4 விக்கெட்டில் 5 விக்கெட் விட்டாலுமே கொல்கத்தா ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க, RCB கஷ்டப்படுவாங்க. சுனில் நரேன், வருண் சக்கரவர்த்தியோட 8 ஓவர் தான் கொல்கத்தா ஜெயிக்கிறதுக்கும் இம்பார்ட்டன்ட்டு, RCB ஜெயிக்கிறதுக்கும் இம்பார்ட்டன்ட். இவங்களை ஓட்டிட்டா RCB ஜெயிக்கலாம், இவங்களை ஓட்டலனா கொல்கத்தா ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. ஸோ இவங்க 2 பேர் கையில தான் மேட்சே இருக்குன்னு நான் சொல்லுவேன் ஈடன் கார்டன்ஸில். பேக்கப்பாக பார்த்தீங்கன்னா அனுகுல் ராய், மயாங்க் மார்க்கண்டேல யாரா ஒருத்தர் ஸ்பின் ஃப்ரெண்ட்லி பிச்சாக இருந்தால் கண்டிப்பாக ஆட வைப்பாங்க KKR. ஏன்னா பேட்டிங் நம்பர் 7 வரைக்கும் இருக்கிற ரமன்தீப் வரைக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு RCB ஸ்பின்னுக்கு வீக்குன்றதுனால அது ஏன் இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேபி அனுகுல் ராயும் ஆட வைக்கலாம், மயாங்க் மார்க்கண்டேயும் ஆட வைக்கலாம். அது ஸ்பின் ஃப்ரெண்ட்லி பிச்சாக இருந்தால், இல்லைனா ஆட வைக்க மாட்டாங்க. ஸோ ஓவரால் இதுதான் பவுலிங். ஸோ எனக்கு தெரிஞ்சு KKR bowling தான் ஹையராக இருக்க ஒரு ஸ்டெப்பு RCB bowling compare பண்ணால். ஸ்பின்னில் பயங்கரமாக இருக்குது KKR bowling, RCB bowling பேஸில் ஓரளவு பரவாயில்லையோன்னு தோணுது. ஸோ ஓவரால் அவ்வளோதான் மக்களே, பேசி முடிச்சாச்சு. KKR and RCB batting comparison ஈக்குவலாக இருக்குன்னு சொன்னேன். விக்கெட் கீப்பிங்லையும் ஓகே ஈக்குவலாக இருக்குது. விக்கெட் கீப்பிங் ஒரு சைடு RCB பரவாயில்ல, ஜிதேஷ், ஃபில்சாட்டு.
பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா பேஸ் அட்டாக்ல ஆர்சிபி இதை விட KKR வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவேன். பட் ஸ்பின்னில் KKR நல்லா இருக்கு. அண்ட் சின்ஸ் கொல்கத்தா ஹோமில் வேறு ஆடுறாங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு சைடு கொல்கத்தா பக்கம் அட்வான்டேஜ் இருக்கும்னு தோணுது மக்களே. ஏன்னா அவங்களுக்கு பிச்சு தெரியும், அவங்க கண்டிப்பாக இந்த பிச்சு எப்படி ரெடி பண்ணணும்னு ஒரு மைண்ட் இருப்பாங்க, அதுக்கேற்ற பிளேயிங் அவங்க ரெடியாக இருப்பாங்க. அண்ட் சின்ஸ் ஆர்சிபியுமே நல்ல டீமாக தான் இருக்குது பார்க்கும்போது, பேட்டிங்கும் உங்களுக்குமே நம்பர் 7 வரைக்கும் இருக்குது. அண்டு நல்ல பேட்ஸ்மேன்ஸும் இருக்காங்க. பவுலர்ஸ், ஃபாஸ்ட் பவுலர்ஸ் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க லாஸ்ட் சீசன் கம்பேர் பண்ணால் நல்லா இருக்குது பவுலிங் அட்டாக். ஸ்பின்னு தான் வீக்கான்னு தோணுது. பட் ஈடன் கார்டன்ஸில் சின்ஸ் ஸ்பின் டு வின்னுன்றதுனால ஆர்சிபி பக்கமும் எனக்கு சாய முடியல, கொல்கத்தா பக்கமும் என்னால் கிளியராக சாய முடியல. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த ஆர்சிபி டீம் நான் சொன்ன மாதிரி ஆடினா கண்டிப்பாக டஃப் ஃபைட் கொடுக்கலாம் ஈடன் கார்டன்ஸில். அதே மாதிரி கொல்கத்தா ஹோம் டீமை டாமினேட் பண்ணலாம். ஸோ ப்ரெடிக்ஷன்ஸ் டைம் போயிடுவோம் மக்களே. ஒரு போல்ட் ப்ரெடிக்ஷன் இல்லை மாட்டேன், பட் ஒரு எக்ஸ்பெக்டட் ப்ரெடிக்ஷன் தான் தரேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச் வந்து ரெயின் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. ரெயின் சப்போஸ் வரலனா இது ஒரு ஈக்குவல் மேட்சாக போகும். லாஸ்ட் இயர் எப்படி லாஸ்ட் ஓவரில் ஸ்டார்க் டிஃபெண்ட் பண்ணி கொல்கத்தா ஜெயிச்சு கொடுத்தாரோ அந்த மாதிரி ஒரு ஈக்குவல் காம்படிஷன் மேட்சாக போக போகுது. But I say Kolkata Knight Riders have a winning percentage of 52-48. ஏன்னா KKR 52, RCB 48 இதுதான் சொல்கிறேன். இது ஒரு க்ளோஸ்லி கண்டெஸ்டட் மேட்சாக போகும். எனக்கு தெரிஞ்சு கொல்கத்தா கண்டிப்பாக லாஸ்ட்டில் போய் தான் ஜெயிப்பாங்கன்னு தோணுது. ஆர்சிபி ஒரு ஷாக் கொடுத்தா நல்லாயிருக்கும். But since home turf spin friendly KKR ஜெயிப்பாங்கன்னு தோணுது. அவ்வளோதான் மக்களே, வீடியோட எண்டு பார்ட்டு கொண்டோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து CSK vs MI preview வீடியோவில் பார்ப்போம். இந்த மேட்ச் ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்ப்போம்.